ஆதரிக்கவும் முடியாது, எதிர்க்கவும் முடியாதுங்கிற மனநிலை என்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா அந்த இனத்தை வந்து கருத்தடை பண்ணுறேன்னு சொன்னாங்க. கருத்தடை பண்ணால் அந்த இனமே அழிஞ்சு போயிடும். நாலு மனுஷன் ரேப் பண்ணுறாங்கிறதாண்டி எல்லாரும் வந்து கருத்தடை பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. யார் தப்பு பண்ணுறானோ அவனை பண்ணணும். ஆனால் தெருநாய் விஷயத்தில் வந்து அரசாங்கம் எடுத்த முடிவு ஃபஸ்ட்டு டிசிஷன் கரெக்ட். பட் அதை பவுன்ஸில் அடைச்சி அதுக்கு உணவளித்து அதை பாதுகாக்கிறது தான் கரெக்ட். அந்த ப்ரீடை வந்து பாதுகாக்கிறது. அப்போ அது ஒரு நாய் ஒரு போராட்டம் பண்ணுற அளவுக்கு தைரியமாக இருந்திருக்கு. அந்த நாய் ப்ரீடு நம்மள்கிட்ட இல்லை. டைனோசர்லாம் அழிஞ்சு போச்சு இல்லை? ஆ படத்தில் தான் பார்த்தோம் டைனோசரை. அந்த மாதிரி ஒரு இனம் அழிஞ்சு போயிடும். அதனால நாய் இருக்கணும். ஆனால் அது முறையாக வளர்க்கப்படுதா? இப்போ இந்த இந்த சினிமா நடிகையெல்லாம் குரல் கொடுத்தாங்க. சதாவெல்லாம் ஒரே அழுவை, சரியான அழுவை. அந்த அழுகையை ரெண்டு நாள் எனக்கு தூக்கமே போயிட்டு, என்னமா அந்த பிள்ளை அழுவுது அப்படின்னு. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாலியல் சம்பவம் துன்புறுத்தல் நடந்து பெரிய இஷ்யூவாகி தண்டனை ஆயிட்டு அன்னைக்கு வந்தீங்களா? சாத்தான்குளத்தில் பென்னிக்ஸ் ஜெயராஜ் அடிச்சே கொலை பண்ணாங்களா அன்னைக்கு வந்தீங்களா? அஜித் குமார் அடிச்சே கொலை பண்ணீங்களா அன்னைக்கு வந்தீங்களா? ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேரை சுட்டாங்களா அன்னைக்கு வந்தீங்களா? மணிப்பூர் கலவரத்தில் பட்ட பகல்ல டே லைட்டில் வச்சு கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண அன்னைக்கு வந்தீங்களா? ஷாக் அடிச்சிரு, that's nature, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீ வளர்த்த நாய் என்னை கடிச்சதுன்னா அது நேச்சரா? அது யாரோட தப்பு? அது நான் வாக்கிங் போவேன், ஜாக்கிங் போவேன், சும்மா கூட போவேன் ரோட்டில் நடந்து. உழுது கடிச்சா அது நியாயமானு கேட்டேன். லாஜிக்கலி ரைட்டா? நாயோட நியூசன்ஸ் எவ்வளோ பெரிய நியூசன்ஸ் தெரியுமா? நீ ஒரு நைட் டியூட்டி வேலைக்கு போயிட்டு ஒரு ஐடிலேருந்து காரில் இறங்கி வீட்டுக்கு போக முடியல அந்த பிள்ளையோட உழுது நாய் சூழ்ந்துருது. உங்கள் வீட்டு பிள்ளைய கடிச்சா தெரியும், உங்கள் வீட்டில் நீங்கள் கட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா தெரியும். அது எங்கே தெரியுமா அவுப்பாங்க? நேராக லாரியில் ஏற்றுவாங்க, க கம்பெல்லாம் வச்சு கட்டி எங்கே வாடி வாசலோ அங்கே தான் வந்து அவுத்து விடுவாங்க. நாளைக்கு நான் ஜல்லிக்கட்டு மாடோட வாக்கிங் வர்றேன், ஓகே உனக்கு? நீ நாயை பிடிச்சிட்டு வரீங்களா வாக்கிங்கு, நான் ஜல்லிக்கட்டு மாடை பிடிச்சிட்டு வரேன். எங்கள் வீட்டில் இதுதாங்க பெட் அனிமலு. கேட்டை திறந்தின்னு வச்சுக்க சோழியை முடிச்சிடும். அதெல்லாம் ஹைட்டாக டோர் போட்டு டாக்கெல்லாம் உள்ளே இருக்குது, உள்ளே இருப்பவர்கள் நாங்கள் மனிதர்கள் அல்ல, நாய்கள் வைத்திருக்கிறோம், உங்களை கடிக்க விடுவோம்னு எழுதி போட்டுருங்க. வராமல் இருப்பான்ல. ரோட்டில் வந்து நாயை விட்டு வந்தால் கடிக்க செய்தியில் எல்லாரையும். அந்த டாக்கை வந்து நீ அவன் இவன்லாம் சொல்லணும், அவன் இவன் சொல்லணும், அவங்க இவங்கன்னு சொல்லணும், நாயெல்லாம் சொல்லக்கூடாது. நாயை நாயின்னு சொல்லுவா, வேற என்ன சொல்றது? பேய்களை நாயை நாய் தான் சொல்ல முடியும். ஏங்க நாயை பிடிங்க மேலே பாயுது அப்படின்னா, சார் என்ன நாயின்றீங்க, நாங்கள் பேர் வைக்கல, சோறு வைக்கல, புள்ள பேர் வளர்க்கலங்கிறாங்க. நாயை வேற எப்படி சொல்றது? ராபீஸ் வந்தாலும் அதான் சொல்கிறாங்க, நல்லா தண்ணி வச்சு முதல்ல கழுவுங்க, உடனடியாக ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. பொதுமக்களே நான் சொல்கிறேன், உடனடியாக மருத்துவமனை போயிடுங்க, ஜிஹெச்சுக்கு போங்க. அங்கே ஒரு வேக்சின் இருக்குது. ப்ரைவேட் போனால் காஸ்ட்லி. வேக்சின் உடனே போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரேபிஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் ஆர்எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், டெல்லியிலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் நாய் தொல்லைங்க அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்த நிலையில நீங்கள் வேற வழக்கு போட்டிருந்தீங்க, நாய்ங்களெல்லாம் ஒரு காப்பகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க. இப்போ வந்து அதுக்கு கோர்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி போயிட்டு இருக்கு அந்த வழக்கு?
அம்மா, நம்ம போட்ட வழக்கு இது கிடையாது. நம்ம வந்து அக்ரஸிவ் டாக், ராட்வீலர், பிட்புல் இந்த மாதிரி டாக் இருக்குல்ல, இதுவோல எல்லாம் பிடிங்க, இதெல்லாம் ரோட்டில் அனவிஷயம் நடக்குது, இது வந்து ஏற்கனவே மூணு நாலு அட்டாக் பண்ணிட்டு ராட்வீலர் நம்ம போட்டோம். அது அப்படியே ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி அது டெல்லி வரையும் போய் நின்றுச்சு அந்த மேட்ரு. ஒரு நல்லது தான். தெருநாய்களுக்கு நான் ஆதரிக்கவும் முடியாது, எதிர்க்கவும் முடியாதுங்கிற மனநிலை என்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா அந்த இனத்தை வந்து கருத்தடை பண்ணுறேன்னு சொன்னாங்க. கருத்தடை பண்ணால் அந்த இனமே அழிஞ்சு போயிடும். நாலு மனுஷன் ரேப் பண்ணுறாங்கிறது எல்லாரும் வந்து கருத்தடை பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. யார் தப்பு பண்ணுறானோ அவனை பண்ணணும். ஆனால் தெருநாய் விஷயத்தில் வந்து அரசாங்கம் எடுத்த முடிவு ஃபஸ்ட்டு டிசிஷன் கரெக்ட். விட அதை பவுன்ஸில் அடைச்சி அதுக்கு உணவளித்து அதை பாதுகாக்கிறது தான் கரெக்ட். அந்த ப்ரீடை வந்து பாதுகாக்கணும். இப்படிதான் நிறையா ப்ரீடு நம்மள்ட்ட இல்லாமல் போயிட்டு, அலங்குன்னு ஒரு நாய் இருந்தது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவ்வளோ பெருசாக இருக்கும், கேமரா எங்கே இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம்.
லோக்கோ அர்ஜென்டைனான்னு சொல்லி அந்த வெளிநாட்டு நாயாக நம்மள்ட்ட விற்கிறான். தஞ்சாவூர் ராஜராஜன் கோயில் போயிருக்கீங்களா? எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் இருக்குது. அதான் சொன்னேன், தஞ்சாவூர் ராஜராஜன் கோயில். அங்கே போனீங்கன்னா உள்ளே போய் இடதுபுறமாக சுற்றி வாங்க, அதில் வந்து அலங்கு நாய் வந்து செவத்தில் செதுக்கி வச்சுருக்காங்க. ராஜராஜோட போருக்கு பயன்படுத்தியிருக்கான். அப்போ அது ஒரு நாய் ஒரு போராட்டம் பண்ணுற அளவுக்கு தைரியமாக இருந்திருக்கு. அந்த நாய் பிரீடு நம்மள்ட்ட இல்லை. டைனோசர்லாம் அழிஞ்சு போச்சு இல்லை? ஆ, படத்தில் தான் பார்த்தோம் டைனோசரை. அந்த மாதிரி ஒரு இனம் அழிஞ்சு போயிடும். அதனால நாய் இருக்கணும். ஆனால் அது முறையாக வளர்க்கப்படுதா? இப்போ இந்த இந்த சினிமா நடிகையெல்லாம் குரல் கொடுத்தாங்க. சதாவெல்லாம் ஒரே அழுவை, சரியான அழுவை. அந்த அழுவையை ரெண்டு நாள் எனக்கு தூக்கமே போயிட்டு, என்னமா அந்த பிள்ளை அழுவுது அப்படின்னு. ஏம்மா பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை அழுந்தீங்களா வந்து? ஆ, ஹேமா கமிட்டி வெளியாச்சுல கேரளாவில், இது மாதிரி எங்களெல்லாம் பாலியல் அபியூஸ் பண்ணுறாங்கன்னு யார் பெரிய மோகன்லால் வரையும் மாட்டினா அழுதிங்களா வந்து? தமிழ்நாட்டில் இத்தனை நடிகை வந்து எங்களுக்கெல்லாம் பாலியல் அபியூஸ் பண்ணுறாங்க, எங்களையெல்லாம் எங்களுக்கு வந்து அது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அன்னைக்கு வந்து கதறினீங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாலியல் சம்பவம் துன்புறுத்தல் நடந்து பெரிய இஷ்யூவாகி தண்டனை ஆயிட்டு அன்னைக்கு வந்தீங்களா? சாத்தான்குளத்தில் பென்னிக் ஜெயராஜ் அடிச்சே கொலை பண்ணாங்களா, அன்னைக்கு வந்தீங்களா? அஜித் குமார் அடிச்சே கொலை பண்ணீங்களா, அன்னைக்கு வந்தீங்களா? ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேரை சுட்டாங்களா, அன்னைக்கு வந்தீங்களா? மணிப்பூர் கலவரத்தில் இப்போ பட்ட பகல்ல டே லைட்டில் வச்சு கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண அன்னைக்கு வந்தீங்களா? கல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் மௌமிதாவை கொலை பண்ணாங்களே ரேப் பண்ணி, அதுக்கு வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? நாய்க்கு வர்றீங்கிறது நாய்களா அள்ளிக்கிட்டு நாய் அள்ளிக்கிட்டு அங்கேருந்து? நான் ரோட்டில் போகிறேன், நான் ஒரு ஆக்சிடென்ட் என் மேலே ஒரு லாரி ஏறிடு, that's nature, நான் ஒத்துக்கிறேன். ஷாக் அடிச்சிரு, that's nature, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீ வளர்த்த நாய் என்னை கடிச்சதுன்னா அது நேச்சரா? அது யாரோட தப்பு? அது நான் வாக்கிங் போவேன், ஜாக்கிங் போவேன், சும்மா கூட போவேன் ரோட்டில் நடந்து, உழுது கடிச்சா அது நியாயமானு கேட்டேன். லாஜிக்கலி ரைட்டா?
அந்த நடிகை வீட்டில் பத்து பத்து நாயை கொண்டு போட வேண்டியதான். பொறுக்கி போட்டு போய் நாய் பிடிக்கிற வண்டி போய் பட்டாருக்காக திறந்தா ஓடிடலாம், சாத்திட்டு ஓடியாந்துட வேண்டியதுதான். பச்சை புள்ள குப்பை தொட்டியில் கிடக்கு நம்ம ஊரில், ஈ முச்சிக்கிட்டு எறும்பு முச்சிக்கிட்டு குழந்தை கிடக்கு, நாய் இழுத்துக்கிட்டு கிடக்கு குழந்தைய. குப்பை தொட்டியில் குப்பை தானே இருக்கணும், குழந்தை கிடக்குமா நம்ம நாட்டில்? அதுக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்க. எத்தனை பாலியல் அபியூஸ், எத்தனை சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்ணியிருக்கானுங்க, எவ்வளோ அபியூஸ் பண்ணிட்டு எதுக்குமே வாயை திறக்காது. நீங்கள் நீ நாயை திறக்கிறீங்க, நாய்க்காண்டி வாயை திறக்கிறீங்க, சீன் தானே கிரியேட் பண்ணுறீங்க, வேற என்ன கிரியேட் பண்ணுறீங்க? வாயில்லா ஜீவன் மேலே அவங்களுக்கு அவ்வளோ அக்கறை. ஞாயிற்றுக்கிழமையான எல்லாம் வெள்ளாட்டு கறியாக வாங்கி கொண்டு பல்லு நோவா திங்கிறீங்கல்ல, உனக்கு அக்கறை வந்தது வாயில்லா ஜீவன் மேலே. கொக்கோ கொக்கரை கோ வெட்டி சாப்பிடல, கடலில் மீனை பிடிச்ச திங்கலை, கோழி முட்டையை திங்கலை, காடையை திங்கலை, கௌதாரியை திங்கலை, என்ன திங்கலை? மனுஷனை தவிர எல்லாத்தையும் திங்கிறான் இவன். இவனுக்கு என்ன நாய் மேலே அக்கறை வந்தது திடீர்னு? அள்ளி பொங்குறான் அப்படியே, நாய் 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 நாய். என்ன what is this? நாயோட நியூசன்ஸ் எவ்வளோ பெரிய நியூசன்ஸ் தெரியுமா? நீ ஒரு நைட் டியூட்டி வேலைக்கு போயிட்டு ஒரு ஐடிலேருந்து காரில் இறங்கி வீட்டுக்கு போக முடியல அந்த பிள்ளையோட, கொண்டு நாய் சூழ்ந்துருது. உங்கள் வீட்டு பிள்ளைய கடிச்சா தெரியும், உங்கள் வீட்டில் நீங்கள் கட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா தெரியும்.
சரி, இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போராடி மாடுகளை மீட்டோம். இப்ப நாய்ங்களை மட்டும் நாய்ங்க மேல மட்டும் எதனால உங்களுக்கு இவ்வளவு கோவம்?
ஜல்லிக்கட்டு மாடை கொம்பு வச்சிருக்கும் பார்த்துருக்கியா? ரெண்டு பக்கம் ரெண்டு ரோப் போட்டிருக்கும், ரெண்டு ரோப் வளர்க்குறவங்க வீட்லேயே. அது எங்கே தெரியுமா அவுப்பாங்க? நேராக லாரியில் ஏற்றுவாங்க, க கம்பெல்லாம் வச்சு கட்டி எங்கே வாடி வாசலோ அங்கே தான் வந்து அவுத்து விடுவாங்க. நாளைக்கு நான் ஜல்லிக்கட்டு மாடோட வாக்கிங் வர்றேன், ஓகே உனக்கு? நீ நாயை பிடிச்சிட்டு வரீங்களா வாக்கிங்கு, நான் ஜல்லிக்கட்டு மாடை பிடிச்சிட்டு வரேன், எங்கள் வீட்டில் இதுதாங்க பெட் அனிமலு, ஒத்துக்குவியா? பூந்து கூட்டத்தில் பூந்துனா என்ன ஆகும்? அது அங்கே வாடி வாசலில் எவன் மாவீரனோ அவனுக்கு நம்பர் போட்டு அவனுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட் பார்த்தா உள்ளே இறக்குவாங்க. எல்லாரும் போய் ஜல்லிக்கட்டு பண்ண முடியாது, ஃபிட்னஸ் வேணும், அவனை அட்டாக் அட்டாக் வந்துடக்கூடாது, மாடு குத்து நான் சாவன்னு தெரியும். அது மாதிரி வேணா நாய்க்கு ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி வைங்களேன், பத்து நாயை வெறி நாயை விரட்டி விடுறது, அந்த நாயை உழுந்து கட்டி பிடிச்சி பிடிச்சி அமைக்கி நீங்கள் நான் நாய்ப்பிடி வீரராக மாறுங்களேன். ஜல்லிக்கட்டுங்கிறது நம்மளுடைய நம்மளுடைய கிட்டத்தட்ட ஒரு பாரம்பரியம். நம்ம பீட்டா நம்மளை ஏமாற்றி நம்மளுடைய நாட்டு மாடுகளை ஒழிக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு பண்ண வேலைமா.
இவ்ளோ பேசுற நீங்க மனுஷன் வேட்டையாடுற காலத்துல இருந்து நாய்ங்க கூட இருக்கு. அப்போல இருந்து வராது ரேபிஸ் நோய் இப்போ இப்போ வந்துருச்சா?
அருமை அருமை. மனிதன் தோன்றிய காலத்திலேருந்து மனிதனுக்கு ஜுரம் உண்டு. அப்புறம் இப்போ மட்டும் தான் கொரோனா வந்துச்சா? எதுக்காண்டி ஊசி போட்ட? மனிதன் தோன்ற காலத்துலேருந்து ஜுரம், எனக்கே சளி தான், சளி இருமல் காய்ச்சல் எல்லாம் இருந்துச்சே. இப்போ கொரோனான்னு ஒரு பரிணாமம்னு சொன்னீங்களே, ரேபிஸுக்கு மருந்து இருக்கா மருந்து இல்லையா? நீ ஆங்கர் சொல்லிட்டு தான் வெளில போகணும். மருந்து இருக்கா மருந்து இல்லையா?
இல்லதான்.
ஆ இல்லை. அப்புறம் இப்போ பேசுறீங்க.
அதுக்குன்னு எல்லா நாயுமே இப்போ கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, ரொம்ப வெறி பிடிச்ச நாய் ரேபிஸ் நாய் மட்டும் கு- காப்பகத்துல போட்டா போதும், மத்த நாய்களாம் அதே தெருல புடிச்சு விட்டுருங்கன்னு சொல்லி.
ரேபீஸ் நாய்கள் கட்டாயம் கொலை செய்யப்பட வேண்டிய நாய்கள். அதை காப்பாற்ற வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை ரேபீஸ் அதுக்கும் போய் அடுத்தடுத்துக்கு போயிட்டே இருக்கும். ஓகே, ரேபீஸ் தாக்கினவங்களை யாராவது இந்த பிரமோவில் வெட்டி வைங்க, தெரியும் உங்களுக்கு. ஆய் ஊற்றி நாய் மாரி ஆகி செத்து போகும்.
ஓகே, நம்ம ஆல்ரெடி பல தொற்று நோயோட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பட் ரேபிஸுங்கிறது நாய்க்குள்ளே பெக்குலர் டிசீஸ். எவனோ ஒரு விஞ்ஞானி குரங்குகிட்ட போதுட்டு தான் நீ உலகமே எய்ட்ஸ்ன்னு ஒரு நோயிட்ட இப்போ தான் மருந்து கண்டுபிடிச்சுன்னு சொல்கிறாங்க. எவனோ ஒரு விஞ்ஞானி குரங்கோட போய் செக்ஸ் பண்ணி பார்த்துருக்கான் பாரு, சைக்கோ. அதெல்லாம் அது மாதிரிலாம் இருக்குல்லம்மா. நாயை பற்றி நாய் எனக்கு எதிர்ப்பெல்லாம் கிடையாதும்மா. எனக்கு எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிரும் என்னோட உயிர் தான். கொல்லான் புலானை மறுத்தான் கைகுப்பி எல்லா உயிரையும் தொழும் வள்ளுவ பெருந்தகை. இது சின்ன உயிர், இது பெரிய உயிர் இல்லை, எல்லா உயிர் தான்டா நான் வள்ளுவன். நாய்க்கு வள்ளுவனோட சாகச்சிறந்த திருக்குறள் யாரும் எழுதலை. எய்தவே லம்பிருக்க வால் குழைக்குமாம் நாய் வள்ளுவன். வளர்த்தவன் குத்தி குத்துனாக்க வாலாட்டமா, என்னடா போய் என்ன குத்தி விட்ட அப்படின்னு வாலாட்டம். அம்பிருக்கும் வால் உழைக்குமோ நாய், அது வளர்த்தவனுக்கு தான். நீ வளர்த்த நாய் உனக்கு நன்றியோட இருக்கும். என்னைய கடிக்க விடுறது எப்படி நியாயம்? இந்த பிட்புல் நாய் கடிச்சு செத்து போயிட்டாரு கருணாகரன் ஜா ஜாபர்கான்பேட்டையில. அதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க நீங்க? நான் வழக்கு போட்ட மூணாவது நாள் நடக்குது அது. அந்த நாயை வளர்க்குற கடிக்கிறதே வளர்த்துருக்குறாங்க. பிடிச்சி பிறப்பு உறுப்பு பிச்சை அள்ளி அரிஞ்சு காலி பண்ணிட்டு போயிட்டோமா? அப்போ அதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க?
அதே நாய் தானே சார் சில வீட்டுக்கு காவலாளியாவும் இருந்திருக்கு.
ம் அது ரைட்.
இப்போ ஒரு திருடன் போறான், ஒரு கொலை பண்றதுக்கு போறான்னா, சில நாய்கள்லாம் அந்த நாய்ங்களே கடிச்சு கொதறி இந்த காவலாளியே அனுப்புற மாரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல சார்.
இது மாதிரி இப்போ வந்து மேடம் வந்து லிஸ்ட்டு கொடுப்பாங்க, எத்தனை வாரத்தில் திருட போனவரை திருடர்களை கடித்திருக்குன்னு. ஏம்மா இதுக்கெல்லாம் வளர்க்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. பண்ணை வீடுகள் இருக்குல்ல, இப்போ திருப்பூர்லாம் கொலை பண்ணாங்களா, அவங்க வீடுகளில் வளர்க்க வேண்டிய டாக் இது. ஆனால் அவங்களுமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அவங்களே அட்டாக் பண்ணுது. ரேட்டு வீல திருப்பி அட்டாக் பண்ணும். ஒரு ஒண்டிக்கு ஒண்டி ஜெயிக்க முடியாது. பெரிய வாஸ்டான பிளேஸில் கிடக்கணும் அந்த நாயெல்லாம். அது வாட்டுக்கு ஓடிட்டு கிடக்கும், சுற்றி கிடக்கும். கேட்டை திறந்தின்னு வச்சுக்க சோழியை முடிச்சிடும். அதெல்லாம் ஹைட்டாக டோர் போட்டு டாக்கெல்லாம் உள்ளே இருக்குது, உள்ளே இருப்பவர்கள் நாங்கள் மனிதர்கள் அல்ல, நாய்கள் வைத்திருக்கிறோம், உங்களை கடிக்க விடுவோம்னு எழுதி போட்டுருங்க. வராமல் இருப்பான்ல. ரோட்டில் வந்து நாயை விட்டு வந்தால் கடிக்க செய்தியில் எல்லாரையும் பயமாக இருக்குது. சில நாயெல்லாம் அப்படியே தட்டப்பட்ட தட்டப்பட்டு போகுது. அது அவங்களுக்கு அப்படியே நெப்போலியன் வச்சிருக்க குதிரை மாதிரி அவங்களுக்கு ஒரு நினப்பு, ஓனை போட்ட நெப்போலியன் மாதிரி ஒரு நினப்பு. பார்க்குற நமக்கெல்லாம் அல்லு கையிலுது. அதுவும் ஒரு வயசு பிள்ளைங்க நாயை ஓட்டி இருந்துச்சுக்க, அந்த பார்க்கே ரணகலமாக ஆகிடும். பேர் என்ன இவனுக்கு? நாய் தான். வேற என்ன அதுக்கு? வேற என்ன பேர் வைப்பாங்க? நாய் தான். அது கவுண்டர் பண்ணிட்டு போனாங்க பத்திரிக்கை கொடுக்குறதுக்கு. பக்கத்தில் நாய் கிடந்தா கேட்போம்ல, இது என்னங்க பேர் அப்படின்னு. இது என்னங்க பேருன்னு இருக்காரு. அதுக்கு என்ன பேர்? நாய் தான். இவங்களுக்கு அப்படியே திடீர்னு அப்படியே நாய் லவ்வராக மாறுவாங்க பாரு. முதல் நாள் தான் நாய்க்கு சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும்னு தூக்கி போட்டால் கல் எடுத்து அடிக்கிறாங்க நாயை. நீ வச்சிருக்கல வடையெல்லாம் வச்சிருக்கல, ஒவ்வொரு ஒரு நாய் வந்தால் ஒரே அடி கல்லை கொண்டி. பாவம் அது. அது எங்கே போகும் பசின்னா?
ம்.
நம்ம தான் காப்பாற்றணும். நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அந்த நாய்க்கிட்ட போய் பேர் என்னதுக்கு? அவங்க ஒன்று டாமி அப்படிம்பாங்க. டாமியா? வடிவேலு ஒரு படத்தில் சரக்கை ஊற்றிட்டு டாமி போத நாயை எந்திரி அப்படி பாருல, பார்த்துருக்கியா? ஆண்டி ஆண்டனாவை கரெக்ட் ஆண்டியை கரெக்ட் பண்ணா ஆண்டனாவை கரெக்ட் பண்ணுறேன்.
பாத் பாத்
அது மாதிரி இந்த நாய் தூங்கி நடக்கும். அந்த மாதிரி டாமியா ரொம்ப அழகா இருக்கான் அவன் அவன்னு சொல்லணும். அவங்கள எப்படி சொல்லணும்?
ம். ஆ.
அப்புறம் அவங்க இவங்கன்னு சொல்லணும்.
ம்.
இந்த அறிவு கட்ட ஞான சூன்யங்களே, ஆங்கிலத்தில் இட்டுன்னு படிச்சீங்களா? ஐடி இட்டுன்னா என்ன? அது அகிரிணை.
அவன், இவன், அவள், நீ வந்து அவள், ஷீ, நான் ஹீ, அவன், இவன், இதெல்லாம் ஆங்கில ப்ரொனவுன்சேஷன்.
ம்.
தமிழ் இலக்கியம் படித்த ஊர் நம்ம ஊர்.
ம்.
அங்கே ஒருத்தர் நம்ம சின்ராசு இருக்காரு பாருங்க, யார்? ஜக்கி வாசுதேவ். காட்டில் சிங்கம் இருக்காங்க, புலி இருக்காங்க, கரடி இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்கங்கிறார். இங்கே கிடையாதுமா, புரியுதா? விகுதி கிடையாது, இங்கே கிடையாது.
ம்.
அதுக்கு காட்டில் சிங்கம் இருக்கிறது, புலி இருக்கிறது, அகிரிணை.
ம்.
அந்த டாக்கை வந்து நீ அவன் இவன்லாம் சொல்லணும், அவன் இவன் சொல்லணும், அவங்க இவங்கன்னு சொல்லணும், நாயெல்லாம் சொல்லக்கூடாது. நாயை நாயின்னு சொல்லுவா, வேற என்ன சொல்றது? பேய்களை நாயை நாய் தான் சொல்ல முடியும். ஏங்க நாயை பிடிங்க மேலே பாயுது அப்படின்னா, சார் என்ன நாயின்றீங்க, நாங்கள் பேர் வைக்கல, சோறு வைக்கல, புள்ள பேர் வளர்க்கலங்கிறாங்க. நாயை வேற எப்படி சொல்றது? நாயை நாயின்னு தான் சொல்லணும். பேய்களே நாயை நாயின்னு தான் சொல்ல முடியும். இது நாயி, இது பேயி அப்படின்னு தான் சொல்ல முடியும். பேர் இல்லை இதுக்கு.
ம்.
அதை பேச்சு கொடுத்துட்டு அப்புறம் அடுத்த நாள் அந்த டாமி வராது. டாமி பயந்துரும், இவங்க நம்மளுக்கு ரூட்டு போடலடா, டாமியை ஓட்டிட்டு வர அந்த மாமிக்கு ரூட்டு போடுறாங்கன்னு நாய் படுத்துரும் வீட்டில்.
ம்.
நான் வரல இன்னைக்கு வாக்கிங் போனி, உன்னை எல்லாம் சூழ் சுத்து போடுறாங்கன்ட்டு. சுத்து போட்டது நாய்க்கு இல்லை, மாமிக்கு. உடனே எங்கே டாமியை காணோம்? டேய் என்ன பேச்சு பேசுற, டாமி இது தேவையா உனக்கு? நீ வேலைக்கு எங்கே போகணும், எவன்கிட்ட காசு வாங்குறது, எங்கே இஎம்ஐ கட்டுறதுன்னு தெரியல, டாமியை காணுமே, நான் நீ ஒரு செல்ஃபி எடுப்பணும் வந்தேன். டேய் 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 நடிக்காத, நீ நாய் மேலே இல்லை, அந்த பொண்ணுக்கிட்ட செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி செல்ஃபி தர்றேன் அப்படின்னு. அதுங்களோடனே டாமி அவன் ரொம்ப டயர்டாக இருந்தான், வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், அவன் தூங்கவே இல்லை நைட்டு ஃபுல்லாக. நைட்டு ஃபுல்லாக நானே தூங்கலாமா, மன உளைச்சல்மா. டாமி தூங்கவே இல்லை, விடிய விடிய அது பார்க்கிங் பண்ணிகிட்டே இருந்தான், குறைச்சிக்கிட்டே இருந்தான். விடிய விடிய நாய் விடிய விடிய குறைக்காம, ஏன்னா சீட்டா விளாட நாய் உட்காந்து விடிய குறைக்க தான் செய்யும் நாய், ஓ ஓ ஓன்னு குலைக்கும். அவர் வேலையே அதுதான்.
நீங்க நீங்க சொன்ன மாரி நாய்களுக்கு இப்ப மனுஷங்கள விட நாய்கள தான் அதிகமா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப பாசம் வைக்க.
நம்பலை இவன். அதாவது இப்போ நீ இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, இப்போ உன்கிட்ட வந்து ஒரு அஞ்சு லட்சம் வேண்டாம், அஞ்சு லட்சம் கூட பத்து லட்சம் பணம் கொடுத்தா நீ தானே போவா, நிறைய ஜிஆர்டி போவா, போய் இது இவ்வளோ நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு அப்படியே போகக்குள்ள ஒரு நாயை வாங்கிட்டு போவா வீட்டுக்கு. நாயை வாங்கிட்டு போயிடுவா வீட்டுக்கு, நாய் இருக்கும் வீட்டில், டக் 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 டக்குன்னு.
ம்.
உன்னை பணக்காரராக நம்ப வைக்கும் ஒரு பணக்கார விஷயமாக நாய்கள் இங்கே பார்க்கப்படுகிறது.
ம்.
நீ ஒரு வாரி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், செல்வ சீமாட்டிகள், நாய் வளர்த்தா ஒரு மரியாதை, சமூக அந்தஸ்துன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அதனால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஜல்லிக்கட்டு மாடுக்காக நான் குரல் கொடுத்தேன்னு சொன்னேன். மாடு இருந்தால் பால் கறந்து குடிக்கலாம், காளை மாட்டில் கறக்க முடியாது, பசு மாட்டில் கறக்கலாம், ஓகேவா? அதனால் ஒரு வருமானம் வரும்.
ம்.
நாயில் எங்கேருந்து பால் கறக்கிறது? குடும்பத்துக்கு ஏதாவது வருமானம் உண்டா? நம்ம காளை மாடு சாணி போடும், எங்கள் விவசாய நிலத்துலலாம் கொண்டு வச்சு நாங்கள் பயிர் வச்சுக்குவோம், அது கொஞ்சம் உதவியாக இருக்கும் எங்களுக்கு, ரைட்டு தானே? எங்கள் வீட்டு வைக்கல அது திங்குது மாடு, அது எங்கள்கிட்ட பிள்ளை மாதிரி தான் இருக்குது. ரோட்டில் கொண்டு விட்றோம் நாயை மாட்டை ரோட்டில் விட்டா என்ன அஃபென்ஸ், ஜெயிலில் பிடிச்சி போட்டுடணும். அது விளையாட்டுக்கு போகுது நேரடியாக. ஜூவில் இருக்குல்ல சிங்கம், அதை அவுத்து விட்ருவோமா சொல்லு?
உனக்கு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
ம்.
கேரளாவில் போய் ஒரு ஒரு வரைக்கும் யானையை வாங்கி வந்து ஒரு பிளாட்டில் கட்டிட்டு வேணா ஒத்துப்பியா? என் பிளாட்டை நான் கட்டியிருக்கேன், வீட்டுக்குள்ளே கட்டிருக்கேன், உனக்கு என்னென்னு கேட்க மாட்டேன். கேட்பி கேட்டால் ஒத்துக்க முடியுமா? இல்லை ஒரு புலிக்குட்டி கிடைக்குது வாங்கி வந்து கட்டிடுவோம். போன வாரம் ஆண்டி இப்போ முதுமலை போயிருந்தேன், not only dog, புலி ஒன்று படுத்துது மடியில், தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் டீம் பீஸ் கட்டி கொடுத்து அனுப்பிவிட்டோம் பாருல வடிவேலு.
இதுக்கு தானே சார் ஒரு பேர் இருக்கு, வைல்ட் அனிமல், பெட் அனிமல்னு சொல்லிட்டு.
ம் அதே தான் நானும் சொல்கிறேன். அந்த பின்னாடி உள்ள அனிமல்ங்கிற வார்த்தையை எடுத்துகிட்டு வெறும் பெட்டுன்னு சொல்ல முடியுமா உன்னால்? பாம்பு கூட பெட் அனிமல் தான் வளர்க்குற பாம்பாட்டிக்கு தெரியுமா உனக்கு? பாம்பு இருக்குல்ல, பாம்பு டொம்முன்னு போட்டுரும் மண்டையில், அது பெட் அனிமல் தான். யாருக்கு? அது வளர்க்குறவனுக்கு. ஜல்லிக்கட்டை வளர்க்குறவனுக்கு பெட் அனிமல் தான் எனக்கு அது. அது எனக்கு கூட பயம் இல்லை எனக்கு அது மேலே. ஜூவில் மேய்க்கிறாருல, சர்க்கஸில் சிங்கம் பெல்ட் அடி சர்க்கஸ் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் டூ கே கிட்ஸ் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அதெல்லாம் எங்கள் காலத்தோட ஒழிஞ்சு போச்சு, பார்க்க மாட்டீங்க.
பார்த்துருக்கேன் சார்.
சினிமா தான் போய் பார்ப்பீங்க. சர்க்கஸில் பெல்ட் அடிக்குது சிங்கம்,
சினிமாலயே இப்ப சர்க்கஸ் காட்டுறாங்க.
அங்கே போய் தான் பார்ப்பீங்க. அங்கே போய் நிஜத்தில் பார்க்க மாட்டீங்க.
ம். ம்.
சினிமாவில் நல்லா குழம்பு வைப்பாங்க, இங்கே யூடியூப்பில் குழம்பு வைப்பாங்க. வீட்டில் வைக்க சொன்னால் சட்டி கரண்டி கொடுத்தா வைக்க தெரியாது, அதெல்லாம் உண்மை.
ம்.
சர்க்கஸில் பெல்ட் அடிக்குதுல சிங்கம், அது வெல் ட்ரைன்டா வெல் நாலேஜ்டா.
ம். வெல் ட்ரெயின் தான்.
அப்புறம் அதை அவுத்து விட்ருவோமா? கூட்டத்தில் விட்டுற முடியுமா? அந்த சிங்கம் பப்ளிக்கை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கா? சுற்றி கூண்டு. எத்தனை இடத்துல சர்க்கஸ் சிங்கம் அந்த ரிங் மாஸ்டர் தூக்கி போட்டு முழுங்கிருக்கு சொல்லுங்கள். பதில் சொல்லுமா தாய்க்குழமை, பதில் சொல்லு. அடிச்சிருக்கா இல்லையா? அட்டன் பண்ணியிருக்கா இல்லையா?
சிங்கம் முழுங்கிருக்கு, நாய் முழுங்காதுல்ல சார்?
நாய் முழுக்க இந்த இந்த கருணாகரன் ஐயா செத்துருக்கிறாரு, உன் வார்த்தையை அந்த குடும்பம் கேட்கட்டும், உனக்கு சூனியம் வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ.
உனக்கு கடிச்சு செத்துட்டாருங்கிற ஸ்பாட் அவுட் ஆகிட்டாருமா ஜாபர்கான்பேட்டையில். இன்னைக்கு இரு இருபது பேரை கடிச்சிருக்குல்ல, அதில் நோய் வந்துருமா நமக்கு? நபிகள் நாயகத்தை பற்றி உங்களுக்கு எவ்வளோ தெரியும்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். அவர் நாயை வளர்க்குறத விரும்பவே இல்லை அவர். அப்புறம் ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு, நாயை வந்து தேவைப்படுவோர் வளங்க, கால்நடையில் வைத்திருந்தால் முடிங்க நாய் வழங்கினார். அதே மாதிரி நாய் கடித்து விட்டால் ஏழு முறை கழுவுங்கள்னு சொல்கிறார் நபிகள் நாயகம், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஏன்னா ராபீஸ் வந்தாலும் அதான் சொல்கிறாங்க, நல்லா தண்ணி வச்சு முதல்ல கழுவுங்க, உடனடியாக ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. பொதுமக்களே நான் சொல்கிறேன், உடனடியாக மருத்துவமனை போயிடுங்க, ஜிஹெச்சுக்கு போங்க. அங்கே ஒரு வேக்சின் இருக்குது, ப்ரைவேட் போனால் காஸ்ட்லி. வேக்சின் உடனே போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரேபிஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம். என் குட்டு நாய் தானே கடிச்சிது, பல்லு படலை, இல்லை இவங்க கதை விடுவாங்க, அதெல்லாம் இல்லை. பாம்பை விட மோசமானது. பாம்பு கடிக்கும் என்று எனக்கு தெரியும், நான் பாம்பை வாக்கிங் கூட்டிகிட்டு வரல, ஓகேயா? பாம்பு கடிக்கும், அதுக்கிட்டேருந்து நீ விலகி நிற்கலாம். புலி உன்னை கடித்து விடும், சிங்கம் கடித்து விடும், கொன்று விடும் தெரியும், நீ விலகி நிற்கிற. மாடு முட்டும்னு தெரியும், கட்டியிருந்தா கட்டின தூரத்துலேருந்து எட்டி நிற்கிற. ஆனால் நாய் அப்படி இல்லை இல்லைம்மா, சட்டனா பாஞ்சிருது இல்லைம்மா, சட்டனா முடிவெடுக்கிறது தானம்மா. அது ஒரு உணர்ச்சி பொங்க ஏதாவது பண்ணிட்டு போயிடும் ஏடா கூடமா. அதனால் நாய் வளர்க்குறதை விட்டு விட்டு கொஞ்சம் கிராமத்தில் செங்கல்பட்டு பக்கம் போய் பத்து ஏக்கர் இடம் வாங்கி நல்லா பத்து நாயை வளங்க.
இப்ப தெருல ஒரு பொண்ணு பைக்ல போகுதுன்னா சுத்தி பத்து நாய் வந்து சுத்து போட்டுச்சு. போடும்போது அவங்க வந்து ஒரு அந்த நேரத்துல என்ன பண்ண முடியும் அவங்களால? என்ன பண்ணா அதுகிட்ட இருந்து தப்பிக்கலாம் அவங்க? இப்ப அது கார்ப்பரேட்க்கு அவங்க கால் பண்ணாலும் அவங்க எப்படியோ தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து அவங்க பார்த்திருக்காங்களா? பார்த்து இங்க நாய்ங்களே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? அது ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்காங்க கவர்மெண்ட். அதுக்கு என்ன சார் சொல்லுது?
பத்து பேர் சுற்று போட்டால் கார்பரேஷன் கால் பண்ண போறியா?
ஏம்மா அந்த ராத்திரியில் யாரும்மா வருவா? நீ முதல்ல நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், ஓலா ஊபர் உங்களை ட்ராப் பண்ணுதா?
அதுலேருந்து தப்பிச்சு
அண்ணா ஒரு ஐம்பது ரூபா சேர்த்துனாலும் தர்றேன், வீட்டு வாசலில் ட்ராப் பண்ணுங்க, அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறதுனா எப்படி தப்பிக்கன்னு கேட்டில்ல, முட்டாள்தனமான ஐடியாலாம் நான் சொல்லிக் கொடுக்க விரும்பலை. ஆனால் ஒரு புறா அப்புறம் சேர்த்து தரேன், கொண்டு விடுங்க வீட்டு வாசல்னு விடுங்க, விட்டு இறங்கி போயிடுங்க. வேறு என்ன செய்யுறது? நாயெல்லாம் சுற்று போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுமா நாய். உனக்கு கடிக்கலாம் கடிக்காது, சீனியர் சிட்டிசன்லாம் போட்டு பரட்டி எஞ்சிருது. நாய் உனக்கு கடிச்சு நீ பயப்படுறீல்ல. அது சுஜாத்தாவோட புக்கு ஒன்று இருக்குது, அந்த புக்கில் அவர் எழுதியிருக்காரு, நாயை வட்டுற பயந்தோன்னு உடம்புல வந்து சுரக்குமா ஒரு வாடை, அந்த உணர் ஊறுதல், அது நாய் கரெக்டாக அந்த வாடை ஸ்மெல் பண்ணணும், இவன் பயப்படுறான்னு அட்டாக் பண்ண ஆரம்பிக்குமா. நீ பயப்படல உங்களுக்கு டூ கே கிட்ஸு இவனை தெரியுமா உங்களுக்கு? குடுகுடுப்பக்காரர் தெரியுமா? எனக்கு தெரியும், பார்த்தே இருக்க முடியாது. இப்போ எப்படி இருப்பாருன்னு கேட்பேன்.
கோட்லாம் கருப்பு கோட் போட்டு போட்டு சார் தலையில போட்டு நைட்டு வந்து சொல்லிட்டு போவாங்க சார் என்ன நடக்க போகுது.
அது வக்கீல், அது குடுகுடுப்பாரர். சரி ரைட், குடுகுடுப்பக்காரர் எங்கேயாவது நாய் கடிச்சு பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார் பாத்து ஆ.
கடிக்காது, கடிக்காது, குலைக்கும், சுற்றி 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 குலைக்கும். அதுவே அவருக்கு ஒரு அலாரம் மாதிரி, அந்த பிஸ்னஸ் அலாரம் மாதிரி, இடியா போ அப்படிங்கிற மாதிரி அந்த சத்தம். எல்லோரும் கிளம்பிடுவாங்க, என்ன நாய் குலைக்குதுன்னு. நல்லா கிளம்புறது காலைல வந்து சொல்லிட்டு செய்தி சொல்லிட்டு காசு வாங்கிட்டு போவார். அவர் அந்த குடுகுடுப்பக்காரர் ஏன் கடிக்கிறேன்னா அவருக்கு அந்த அந்த என்சோமின் சுரக்காது. நாயை பார்த்த பயம் சின்ன பிள்ளைலேருந்து கிடையாது. அவங்க அப்பா அந்த ப்ரொஃபஷனில் இருந்திருப்பார். நானே சொல்கிறேன், நாயிட்டு பயப்படாமல் போய் பயப்படாது, தில்லாக போய். நிறைய மனித மிருகங்கள், ரெண்டு கால் நாய்கள் பெண்களை வேட்டையாடி தான் இருக்குது. பயப்படாதீங்க பெண்களை, தைரியமாக போராடுங்க. அந்த சூழ்நிலையை நீங்கள் தான் வென்றெடுக்கணும். யாரோ ஹெல்ப் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு நாலு ஆண்கள் சூழ்ந்துடுறான், நான் இப்போ ஹண்ட்ரடுக்கு ஃபோன் அடித்தேன், அவங்க வரல இவங்க வரலலாம் சொல்லாதீங்க. அந்த சூழலே முதல்ல உருவாக்கிக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அது எல்லாமே சதறி போன பிறகு இங்கே எது பேசியும் எதுவும் ஆகாது. நான் நாய்களை விட மனித உங்களுக்கு தான் நான் பேசுகிறேன். சகோதரிகளே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நாய் கடிச்சா நீங்கள் ரேபீஸ்க்கு மருந்து போடலாம். மனித மிருகங்கள் வேறு மாதிரி இருக்குது, குழந்தைகளே விட்டு வைக்க மாட்டேது நாயை போல். அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சளவு சேஃபராக இருந்துக்கங்க. இந்த நாய் வச்சுருக்காங்க, அது போய் கொஞ்சிருது கொலாவுறது அதெல்லாம் தொடாதீங்க. முடியெல்லாம் குட்டும், ஸ்மெல்லு வரும் வீட்டில். அதெல்லாம் காப்பி டீ எல்லாம் சுகாதாரமாக இருக்குது, அதெல்லாம் செய்யாதீங்க. நாய் வளர்க்குறது ஒரு சூழல் இருக்குது, அது ஊரில் இருக்குது, அங்கே வளங்க. அது சாதாரண நாட்டு நாய் நாட்டு நாய் இருக்குல்ல, அதை அவுத்து விட்டிங்கன்னா அது வாங்கி சுற்றிக்கிட்டு சண்டை போட்டு கடி வாங்கிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடும். சாப்பாட்டுக்கு தான் வரும். எங்கே கழுத சாப்பாட்டு நேரத்துக்கு வர்ற அப்படின்னு எங்கள் அம்மா நாய் என்னையும் ஒரே மாதிரி கேட்கும்.
ம்.
ஏன்னா நானும் காலைக்கு பேட்டை விளையாட போடுவோம், சாயந்தரம் தான் வருவேன். எங்கே கழுத மத்தியானம் சோத்து கூட வரல, இப்போ வர்றீ என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது நாயை கேட்டாங்களா என்ன கேட்டாங்கன்னு தெரியாது. ஏன்னா என்னோட இருந்திருக்கும் அது பேட்டை விளையாடுற இடத்துக்கு. சாயந்தரம் வரையும் இருந்துட்டு வேலை அங்கேயே அது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, மீட் பண்ணிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வரும். அதுபோல் அந்த நாயினால் எந்த பிரச்சனையும் வந்துடாது. இன்னொரு அதிசயம் ஒன்று சொல்லட்டுமா நாயை பற்றி, ரொம்ப கிளவராக ஒன்று சொல்லட்டுமா, முடிச்சிடறதோட.
ம்.
நீ வளர்க்குற நாட்டு நாய், அதோட மரணத்தை நீ பார்க்கவே முடியாது. அதன் மரணத்தை கண்டார் இல்லை நாட்டு நாயின் மரணத்தை. அது உனக்கு அந்த துன்பத்தை கொடுக்காது. தனக்கு வயசானோடனே அது முடியெல்லாம் குட்டிடும், சாப்பாடு எடுக்க முடியாது, பல்லெல்லாம் கயன்றோம். நான் பார்த்துருக்கேன்.
இது வந்து எங்கே உங்கள் சாட் ஜிபிடி ஏஐயில் போட்டு போட்டு கேளுங்க, சொல்லும். அந்த நாட்டு நாய் என்ன ஒன்று விட்டு விலகிடும். எங்கே போணுச்சுன்னு பார்க்க முடியாது. தேடி இது ஊரே சுற்றி இருக்கும். எங்கள் வீட்டில் ப்ரௌனின்னு ஒரு நாய் இருந்துச்சு. பேர் என்ன?
ப்ரௌனி.
ப்ரௌனி ஒரு நாய் இருந்தது. சுற்றி தேடணும், ஆனால் அந்த நாய் கிடைக்கல. ஆனால் அது எங்கேயே போய் சுற்றுறோம். அப்புறம் தான் அதை பற்றியான ரிசர்ச்செல்லாம் இப்போ தான் சொல்கிறாங்க. அந்த துன்பத்தை உனக்கு கொடுக்காதுமா நாய். அதுமாதிரி நாய் மாக்கணும் உங்கள் வீட்டில் சாவுதுன்னு வச்சுக்கோ, உங்கள் வீட்டில் யாரோ சாவ போகிறாங்க, அதுக்கு ஒரு நாய் வாங்கிட்டு அர்த்தம். பசுமாடும் அதே மாதிரி தான். மாடு செத்துருச்சுன்னு மா இல்லை நம்ம வீட்டில் யாரோ சா அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சாங்கியத்தை சொல்லுவாங்க. காகம் வீட்டுக்கு வருவது எல்லாமே ஆச்சரியம் தான். இங்கே எல்லாமே அன்பு தான்மா. எல்லா உருவத்துக்குமே நம்ம அன்பு செலுத்துகிறோம். ஆனால் நம்ம வீட்டு குழந்தைகளை குதறி எறிஞ்ச பிறகு நான் அன்பு செலுத்துவேன்னு உட்காந்துருப்பியா? உன் வீட்டு பிள்ளைய கடிச்சு குதறின பிறகு நான் நாயே நாயே அன்பு நாயேன்னு சொல்ல முடியுமா? கொலை வரி வருமா வராதா? அந்த ஃபீலிங்ஸ்லாம் நான் சொல்கிறேன். இது நகரமயமாயிட்டு ஸ்கூலிங்ஸ் இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூல் வேன்லேருந்து இறங்கி வீட்டுக்கு போகணும், கடிச்சு விட்டுச்சுன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? நாய் கடிக்க ஆரம்பிச்சுன்னா யாருமே கிட்டக்கே போக முடியாதுமா. எல்லாரையும் வந்து பிடுங்க ஆரம்பிச்சிடும். ராடு எடுத்தால் அடிக்கணும், அப்புறம் நாய் செத்து போடும், நாய் வீட்டுக்காரன் தொலைச்சி கட்டிடுவான், என் நாயை கொண்டுட்டான் நாயை கொண்டான்னு. அதனால் நாயாக இருக்கட்டும், ரெண்டு கால் நாய், சில மிருக மனித மிருகங்கள் மனிதன் போர்வையில் சுற்றுது. எல்லார்கிட்ட இருந்து உங்களை தற்காத்து ஜாக்கிரதையாக இருங்க, அதான் நல்லது. தொடர்ந்து பேசுவோம். நன்றிங்க.
நன்றி.